எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் தக்காளி சேர்த்து ரவா தோசைங்க. பொதுவாக தக்காளிலாம் சேர்த்து ரவா தோசை பண்ணால் கிறிஸ்பியாக வராது. நிறைய டிப்ஸு சொல்ல போகிறேன். நீங்கள் நார்மலாக செய்யக்கூடிய ரவா தோசை கூட முதல் தோசையே நல்லா மொறுமொறுப்பாக வரா மாதிரி உங்களுக்கு எப்படி செய்யலாங்கிறத காமிக்க போகிறேன். முக்கியமாக இது சூடு ஆறுனதுக்கப்புறமும் பார்த்திங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாக இருக்குங்க. இந்த அளவுக்கு டேஸ்டான கிறிஸ்பியான தக்காளி சேர்த்த ரவா தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. தக்காளி சேர்த்து செய்யக்கூடிய ரவா தோசைக்கு பார்த்திங்கன்னா பெரிய தக்காளியாக ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அந்த காம்பு பகுதியில் இருக்கிற அந்த மஞ்சள் பகுதி அது கொஞ்சம் ரொம்பவே ஹார்டாக இருக்கும். அதை எடுத்துட்டு நம்ம அரைக்க போகிறோம் மிக்சியில். அதனால் ஒன்று ரெண்டாக நம்ம நறுக்கி வச்சுக்கலாங்க. இது மாதிரி ரெண்டு தக்காளியும் எடுத்துக்கலாம். இப்போ நறுக்குன தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு தக்காளி சேர்த்தாச்சு. ரெண்டு இன்ச்சு இஞ்சியை தோல் எடுத்துட்டு அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட மிளகாத்தூள், அது காஷ்மீரி சில்லி முக்கால் டீஸ்பூனும் முக்கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். போரலைன்னா திரும்பவும் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம சட்னிக்கு எப்படி அரைக்கிறோமோ அதே மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிடணுங்க. அதுக்காக தான் தக்காளியினுடைய இந்த காம்பு பகுதி மஞ்சளாக இருக்கிறத எடுத்துருங்கன்னு சொன்னேன். கால் கிலோ ரவை எடுத்திருக்கேன். கப் அளவில் ஒரு கப்பு ரவை எடுத்தோம்னா அதே அளவு கப்பால் அரை கப்பு அரிசி மாவு, பெரிய டீஸ்பூன் அதில் ஒரே ஒரு டீஸ்பூன் கோதுமை மாவு எடுக்கிறேன். நீங்கள் தாராளமாக மைதா மாவு கூட எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி இதெல்லாம் சேர்த்து முக்கால் லிட்டரு தண்ணி, அதாவது எந்த கப்பில் நம்ம ரவை எடுத்தோமோ அதே கப்பால் மூணு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். இந்த ரவை, அரிசி மாவு, கோதுமை மாவு எல்லாம் கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு பத்து நிமிஷத்தில் நல்லாவே ஊறிடும். மிக்சி ஜாரில் அந்த தக்காளி விழுதெல்லாம் கொஞ்சம் இருக்குங்க. திரும்பவும் நான் அரை கப்பு தண்ணி சேர்த்து அந்த அரைச்ச விழுது வேஸ்ட் ஆகாமல் இருக்க சேர்த்துருக்கேன். மொத்தம் மூன்றரை கப்பு தண்ணி அளவு வச்சுக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் பொடிச்ச மிளகு சேர்த்துக்கலாம். ரவா தோசைனாலே இந்த மிளகு ஜீரகம் கண்டிப்பாக சேர்ப்பாங்க இல்லையா. அடுத்தது பொடியாக நறுக்கி வச்ச கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்தே பத்து நிமிஷம் ஊற வைப்போங்க. பத்து நிமிஷம் கழித்து காமிக்கிறேன் பாருங்கள். இது கூட ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது வந்து ரவா தோசை நல்லா கிறிஸ்பியாக முதல் தோசையே நல்லா படல் படலாக வர்றதுக்கான சீக்ரெட் டிப்ஸ். நீங்கள் நார்மலாக செய்யக்கூடிய ரவா தோசையாகட்டும், இல்லை இந்த மாதிரி தக்காளி அரைச்சி செய்யக்கூடிய ரவா தோசை எதுனாலுமே மாவோடு சேர்த்து கொஞ்சம் எண்ணெயை மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்ம அந்த தவாவில் போடுறப்ப அந்த மாவுலேயே எண்ணெய் பசை இருக்கிறதுனால அப்படியே படல் படலாக வருங்க. இப்போ நான் நல்லா செவ்வகமாக இருக்கிற மாதிரி தோசைக்கல் எடுத்திருக்கேன். எப்படி நம்ம ரவா தோசை போடணும்னா ஒவ்வொரு முறையும் அந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா நீர்க்க இருக்கணும். பெரிய கரண்டியால் ஒரு ரெண்டரை கரண்டி மாவை ஒரு கப்பில் எடுத்துக்கிறேன். எடுத்துன்னுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தவா நல்லா சூடாக இருக்கணும். நான் எப்படி ஊற்றுறேன் பாருங்கள். ஸ்கொயராக நான் தோசை போடுறேங்க. நம்ம ரவுண்டாக கூட தாராளமாக போடலாம். திரும்ப திரும்ப ஒன்று மேலே ஒன்று மாவு விடாமல் எங்கெல்லாம் மாவு இல்லையோ அங்கே தான் அப்படியே ஊற்றிகிட்டே வரணும். நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்கிறதுனால போட்டோன்னே உங்களுக்கு வேக ஆரம்பிச்சிடும். தக்காளி சேர்த்து ரவா தோசை அப்படிங்கிறப்போ கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்குங்க. ஜஸ்ட்டு எண்ணெயை வந்து அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ணுறேன். அப்படியே நிறைய ஊற்றணுன்னு கிடையாது. அடுப்பை வந்து சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு நிதானமாக நல்லா ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் டைம் கொடுக்கணும். முதல் தோசை பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலாகும். தவா நல்லா சூடு ஏறிடுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷத்துக்குள்ளே ஒரு தோசை கிடைக்குங்க. உங்களுக்கு சாஃப்டாக வேணும்னா கூட இன்னும் கொஞ்சம் முன்னாடியே எடுக்கலாம். ஆனால் நல்லாவே மாவு வெந்திருக்கும். முதல் தோசையே பாருங்களேன், அப்படியே எவ்வளோ படல் படலாக வருது பாருங்கள். இந்த தவா பார்த்திங்கன்னா போத்தீஸில் நான் ட்ரெஸ் எடுத்தப்போ அப்போல்லாம் வந்து உங்களுக்கு வெசல்ஸ் கொடுப்பாங்க. அந்த அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது பாத்திரம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறப்ப இந்த தோசைக்கல்லை நான் செலக்ட் பண்ணி எடுத்துட்டதுங்க. ஹோட்டல்ஸில் எப்படி கொடுப்பாங்களோ அதே மாதிரி ரவா தோசை வந்திருக்கு பார்த்தீங்களா. அது சூடு ஆனதுக்கப்புறமே நான் எடுத்து காமிக்கிறேன். இப்போ எல்லாட்டையும் இதே மாதிரி ஸ்கொயராக தோசைக்கல் இருக்காது. அடுத்தது நான் நான்ஸ்டிக்கில் ரவுண்டாக இருக்கிற இந்த தவாவில் போட்டு காமிக்கிறேன். இரும்பு தவாலையும் போட்டு காமிக்கலாங்க. இரும்பு தவா கொஞ்சம் குழிவாக இருக்கும். மாவை நம்ம வீசி ஊற்றுறப்ப உள்ளுக்குள்ளே போகுது. அதுக்காக தான் நான் நான்ஸ்டிக்கில் போடுறேன். நீங்கள் இரும்பு தவா ஃப்ளாட்டாக இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் அதில் ரவா தோசை போடுங்க. இப்போ நான் எப்படி செய்து காமிக்கிறேனோ அதே மாதிரி இரும்பு தவாலையும் தோசை வருங்க. இப்போ ரவுண்டாக இருக்கிற நான்ஸ்டிக் தவா நல்லா சூடானதுக்கப்புறம் கப்பில் மாவு எடுத்துகிட்டு அப்படியே ரவுண்டாக வெளியிலேருந்து உள்ளே அப்படியே மாவை கொண்டு வந்து எங்கெல்லாம் மாவு இல்லையோ அங்கே ட்ராப் ட்ராப்பாக நீங்கள் விட்டால் போதும். அடுப்பை சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயை ஸ்ப்ரிங்கிள் பண்ணுங்கள். மாவு திக்காக எடுத்து அப்படின்னா கொஞ்சம் திக்காகுங்க ஊற ஊற. அப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதிக அளவு வேணால் ஒரு கால் டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு பத்து தோசைக்கு அதிகமாகவே வருங்க. எண்ணெயை பார்த்தீங்களா கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணுறேன். ஹோட்டல்ஸில் போடுற மாதிரி மூணு நாலு டீஸ்பூன் எண்ணெய் சேர்க்கணுங்கிற அவசியமே இல்லைங்க. ஆன்லைனில் இந்த சிலிக்கான் ப்ரெஷ்ஷு இந்த மாதிரி நம்ம தோசை மேலே ஃபுல்கா மேலெலாம் எண்ணெய் அப்ளை பண்ணுறதுக்குன்னு ஒரு ப்ராடக்ட் வாங்கினேங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. முக்கியமாக அந்த சிலிக்கான் ப்ரெஷ்ஷை அப்படியே நம்ம அந்த எண்ணெய்க்குள்ளேயே டிப் பண்ணிவிட்டு மேலே ஒரு சின்ன கவர் கொடுத்துருக்காங்க, அப்படியே எடுத்து வச்சுள்ளாங்க. தனியாக நமக்கு சிலிக்கான் ஸ்பூன் அப்படின்னா நம்ம அதை அப்படியே ஓப்பனில் வச்சுருக்க முடியாது, இல்லைன்னா எண்ணெய் கொட்டும் இல்லையா. அப்போ பாருங்களேன், இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் அப்ளை பண்ணுறேன் பாருங்கள். இந்த ப்ராடக்டோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், அவசியம் நீங்கள் வாங்குங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலே அந்த ஒரு தட்டு மாதிரி இருக்குது, அதை போட்டுட்டா நமக்கு பூச்சி எதுவும் விழாது, தூசிப்படாது. பாருங்கள், இப்போ அடுத்தது ரவுண்டாக போட்டிருக்க அந்த ரவா தோசையும் நான் ஒரு உட்டன் ஸ்டிக்கால் தான் எடுக்கிறேன் பாருங்கள். அப்படியே படல் படலாக வருங்க. பொதுவாக ரவா தோசை எல்லாருக்குமே பிடிக்குங்க. ஆனால் நிறைய பேருக்கு அந்த படல் படலாக தோசை வராது, கிறிஸ்பியாக வராது, மாவு ஒட்டிக்கும். அதனால் நிறைய பேர் வீட்டில் செய்கிறதுக்கு ரொம்ப தயங்குவாங்க.
ஹோட்டல்ஸ் போனால் ரவா தோசை தான் நிறைய பேர் எல்லாருமே ஆர்டர் பண்ணுவாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் நார்மல் ரவா தோசை, தக்காளி ரவா தோசை எல்லாமே செஞ்சு பாருங்கள். சூடு ஆறுனதுக்கப்புறம் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்து நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். Thank you viewers.